இப்போ குழந்தைங்களா நான் உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான செய்தி, நீங்களும் நானும் ஹீரோக்கள் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிடம் நம்ம மனதுக்குள்ள வரக்கூடியது ஊடகங்களிலும் திரைப்படங்களிலும் இருக்கக்கூடிய நடிகை நடிகையர்களை பார்க்கும்போது ஹீரோ அப்படின்னு சொல்லுவோம். அவர்களுடைய தீவிரமான விசிறிகளாக கூட இருப்போம். அவர்கள் வந்து போகக்கூடிய படங்களில் பாடல் அவங்க பாட போறதில்லை, வாயசைத்தால் கூட போதும், அதை அன்று முழுவதும் முணுமுணுத்து கொண்டே இருப்போம். அதனுடைய பொருளில் அநாகரிகம் இருந்தால் கூட அதை பொருட்படுத்தாமல் இந்த பாடலை நம் வீட்டில் தாய் தகப்பன் முன்னால் பாடுவது என்ன, தனியாக இருக்கும்போது பாடுவது கூட கேவலம் அப்படின்னு தெரியாம அதை பாடிக்கொண்டே நடப்போம் இல்லையா? குழந்தைங்க எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்க. இன்னைக்கு வீட்டுக்கு போய் அல்லது லைப்ரரிக்கு போய் போகக்கூடிய பழக்கம் இருந்து லைப்ரரி இருக்கும் திசை உங்களுக்கு தெரியுமே ஆனால் மறக்காம போய் அங்கே பார்த்து டிக்ஷனரி எடுக்கிறீங்க கையில். தமிழில் ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்குள்ள டிக்ஷனரி ஆனாலும் சரி, இங்கிலீஷ் டு இங்கிலீஷ் ஆனாலும் சரி, இல்லை தெசாரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தைக்கு பல வார்த்தைகளை பொருளாக கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட அகராதியாக இருந்தாலும் சரி, எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஹீரோ ஹீரோயின் என்ற சொற்களுக்கு கண்டிப்பாக இங்கே நீங்களும் நானும் பார்த்து கொண்டாடி ஆஹா என்று மாலையிட்டு பாலபிஷேகம் செய்யக்கூடிய அந்த நபர்களின் ஒருவர் பெயர் கூட அதில் டிக்ஷனரியில் நான் பார்க்கல. நாம் இவங்களெல்லாம் கொண்டாடுறோம் இல்லையா, ஹீரோ அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பஞ்ச் டயலாக், அவங்களுடைய நடையுடை பாவனை, அவங்க தலையை சிலுப்பிக் கொள்றது, தோளை குலுக்கிக் கொள்றது, கையை அசைப்பது, இதெல்லாம் நமக்கு எந்த அளவுக்கு அப்படியே மெய் மறந்து சிலிர்க்க வைக்கக்கூடிய காட்சிகளாக இருக்கு. அப்படி எதுவுமே டிக்ஷனரியில் போடலை. டிக்ஷனரியில் ஹீரோ அப்படின்னா செயற்கரிய செய்பவர்கள், வீர சாகசம் செய்பவர்கள் அப்படின்னு போட்டிருக்கு. உங்க வயசுள்ள குழந்தைங்களுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இதே 2015 சென்னையில் பெருவெள்ளம் வந்த நேரம். அது பெருவெள்ளம் வந்து வெள்ளம் வடிந்த பின்பு கணிசமான பாதிப்பு, கார்கள் எல்லாம் அப்படியே எங்க போகுதுன்னு தெரியாத அளவுக்கு மக்கள் தனிப்பட்ட நிறைய முறையிலேயே நிறைய நஷ்டம் அனுபவித்த ஒன்று, பொருட்சேதமான ஒன்று. அது நீரெல்லாம் வடிந்த பின்பு அதில் வீரசாகசம் செய்த நபர்களுக்கெல்லாம் விருதுகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விழாவுக்கு செல்லமே அப்படிங்கிற பெயர். அந்த செல்லமே விழாவுக்கு என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. நான் போனேன். இறையன்பு IAS ஐயாவோடு பக்கத்தில் உட்கார்ந்து உரையாடக்கூடிய பெரிய வாய்ப்பும் வரமும் எனக்கு கிடைத்தது. அப்போ கூட்டிகிட்டு வந்த குழந்தைங்கன்னா ரொம்ப சின்ன பசங்க, 7-8 வயசு இருந்தால் அதிகம். அந்த குட்டி பசங்களை கூட்டிகிட்டு வராங்க. அன்னைக்கு நான் அவங்களுக்கு ஒரு ஆடை போட்டு விட்டுருக்காங்க. நீங்கள்லாம் இப்போ ட்ரையல் ரூமுக்கு போய் என்னுடைய சூரிதார் இங்கே கொஞ்சம் டைட் ஆகணும், அங்கே கொஞ்சம் சரியாகணும் அப்படின்னு அம்மா அப்பா அவன் கையில் இப்படியே பிடிச்சிட்டு நிற்க, நீங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட்டு போட்டு பார்த்துட்டு இல்லை இல்லை கொஞ்சம் லூஸாக இருக்குது, ஒரு இழை இப்படியெல்லாம் கேட்போம் இல்லையா? இந்த ஆடம்பரம் எதுவும் இல்லாத குழந்தைகள். வீடு அவங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், சென்னையில் ஒரு ஏரி திட்டம், சென்னைக்கு குடிநீர் கொண்டு வர ஒரு திட்டம் இருந்தது. அந்த திட்டத்திற்காக அவங்க வாங்கியிருக்கக்கூடிய cement pipes, huge massive cement pipes, மிக மிக பெரிய குழாய்கள், அவையெல்லாம் சிமெண்ட் குழாய்கள் பயன்படுத்தினது போக மிச்சம் இருக்கக்கூடியதெல்லாம் சாலையோரத்தில் இருக்கும். அந்த குழாய்களுக்குள் குடும்பங்கள் வாழும்.
அந்த மாதிரி குடும்பங்கள் தான் முதலில் தாக்கப்பட்டது இந்த மழை வந்தபோது. முதல்ல மழை அங்கே தான் வரும், அடுக்குமாடி குடியிருப்புக்கு கடைசியாக தான் வரும். முதல் மாடி தொட்டு ரெண்டாவது மாடி வரைக்கும் வரணும்னு இவங்கெல்லாம் மூழ்கி போயிருக்கணும்னு அர்த்தம். அந்த குழாய்களுக்குள் இருக்கக்கூடிய 3 குழந்தைகள் அன்னைக்கு நான் உங்களுக்கு வாங்கி ஒரு டிஷர்ட் போட்டிருக்காங்க. அதுவும் ரொம்ப பெரிய டிஷர்ட்டாக வேறு இருக்குது. நான் சொல்லணும்னா the little boys were sailing inside that. அந்த மாதிரி முழுகிடுற மாதிரி அதுக்குள்ளே இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த சாப்பாடு விதம் விதமாக புஃபே இதெல்லாம் ஒன்றுமே புரியல அவங்களுக்கு. ஒழுங்காக சாப்பிடக்கூட தெரியல அந்த குழந்தைங்களுக்கு. கூட்டிகிட்டு வந்து கேட்டாங்க, நீங்கள் என்ன அப்படி பெரிய சாகசம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு அந்த வார்த்தைக்கும் பொருள் புரியல. வீரச்செயல் என்ன செஞ்சீங்க, பிரேவரி அவார்டு வாங்குற அளவுக்கு ஹீரோயிக்கா என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தை கொண்டு வந்து அவங்கள நாங்கள் மிரட்டி கூட பார்த்தோம். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு ஒன்றும் புரியல. கடைசியாக சாதாரணமாக கேட்டோம், என்ன பண்ணினீங்கடா மழை வந்த போது? என்ன பண்ணினோன்னு கூட கர்வமாக சொல்ல தெரியல. யாருக்காவது உதவினீங்களா, என்ன பண்ணீங்க? ஓ அதுவா. அப்புறம் மெதுவாக ரிகலெக்ட் பண்ணாங்க. மேலேருந்து ஹெலிகாப்டர்லேருந்து சாப்பாடு பொட்டலம் போடுவாங்க. இந்த அடுக்குமாடி குடியிருப்பின் மேலே போய் நின்று எல்லாரும் கையை நீட்டி அந்த சாப்பாட்டுக்காக ஊருக்கெல்லாம் உணவு கொடுக்கும்போது இருக்கக்கூடிய மனப்பான்மை வேறு, அடுத்த வேளை உணவுக்காக கையை நீட்டும் போது இருக்கக்கூடிய மனது வேறு. ரொம்ப கஷ்டமானது. அப்படி கையை நீட்டி எல்லாரும் நிற்கும் போது அவங்க கையை பார்த்து ஒன்றும் உணவு பொட்டலம் போட மாட்டாங்க யாரும். உணவு பொட்டலம் போடும்போது கையிலையும் விழலாம், தாண்டி அங்கே இருக்கக்கூடிய அந்த மழை நீர்லையும் விழும். அந்த மழை நீரில் விழுந்து அது நனைஞ்சு பயன்படுத்த முடியாமல் போவதற்கு முன்னால் பாய்ந்து நீந்தி ஓடி போய் அதை அள்ளி எடுத்து கொண்டு வந்து இந்த அடுக்குமாடி குடியிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குழந்தைங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. பெரிய விஷயம் அது. நீச்சல் அடிச்சிட்டு இருந்தாங்க. நமக்கெல்லாம் தெரியும், இங்கே இருக்குமான்னு தெரியாது. எங்கள் மாதிரி கோயம்புத்தூர் மாதிரி இருக்கக்கூடிய அல்லது சென்னை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டியிலெல்லாம் பள்ளி விடுமுறை விட்டாலே குழந்தைங்களுக்கு நீச்சல் பழகிறதுக்கு அனுப்புவோம். அந்த நீச்சல் குளத்துக்குள்ளே கண்டிப்பாக அந்த குழந்தையால் மூழ்கி போக முடியாதுன்னு நமக்கு தெரியும். பெரும்பாலும் குழந்தைங்க நடந்தே தான் வெளியில் வருவாங்க. மூழ்கி விடுவோம் என்ற அச்சம் இல்லாதவரை நீச்சல் படிக்க முடியாது. வாழ்க்கையிலே ஆனாலும் சரி, தண்ணீரில் ஆனாலும் சரி. இந்த குழந்தைங்களுக்கு வாழ்க்கைக்கே எதிர்நீச்சல் போட தெரியும். அவங்க சுலபமாக நீச்சலை கற்றுக்கொண்டவர்கள். நீச்சல் அடித்து கொண்டு போய் கொடுத்த போது அந்த மறுபடியும் பேட்டி எடுக்கிற நபர் கேட்டார், எதுக்குடா கீழே அதுக்குள்ளே விழுந்த சாப்பாடெல்லாம் உங்களுக்கு வேணாமா, நீங்கள் சாப்பிட்றதை விட்டுட்டு எதுக்கு அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு கேட்டபோது அந்த குழந்தைங்க சொன்ன பதில், ஐயோ நாங்கெல்லாம் பசி தாங்குவோம், பசி எங்களுக்கு பழக்கம், அவனுக்கு பசி தாங்க மாட்டானுங்க, அதனால தான் அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம். ரைட்? இந்த குழந்தைகளுக்கு என்னுடைய அகராதியில் ஹீரோ அப்படின்னு பெயர், வேற எதுவும் பெயர் இல்லை. என் வலி, என் வேதனை, என் தொய்வு, எனது பிணி, எனது நோவு, எனது வருத்தம், இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் என்னை விட கடுகளவு தான் உனக்கு வருத்தம் இருக்கு அப்படின்னா கூட உன் வருத்தம் மலையளவு பெரிதாக நினைத்து கொண்டு உனக்கு உதவுறேன் அப்படின்னா அதுதான். போய் இன்னைக்கு போய் மறுபடியும் தேடப்போற bravery award given to Indian children on the Republic Day அப்படின்னு போய் தேடு. அந்த பிரேவரி அவார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த பிரேவரி அவார்டு யாரு கொடுக்குறாங்கன்னு பாரு. பலதெல்லாம் பாஸ்துமஸாக இருக்கும். பாஸ்துமஸ்னா அந்த குழந்தை இறந்து போனதுக்கப்புறம் கிடைக்கிற விருதாக இருக்கும். தாயோ தகப்பனோ அக்காவோ தம்பியோ வந்து வாங்குவாங்க கண்ணீர் மல்க.
ஏன்னா அந்த குழந்தை யாரையோ காப்பாத்துறதுக்காக தன்னுடைய உயிர் போனாலும் போதும் அப்படின்னு. அதுதான் உண்மையான ஹீரோ. இப்போ உண்மையான ஹீரோன்னு எடுத்துட்டோமா? அப்போ யார் நம்ம ஹீரோ இல்லைன்னு பார்க்கணும். கேமரா ரோலிங் ஆக்ஷன் அப்படின்னதுக்கப்புறம் 10 தடவை ஒத்திகை பார்த்து 15 தடவை திருத்தப்பட்டு பாஞ்சு பாஞ்சு 10 பேரை அடிக்கிற மாதிரி நடித்து, அப்படி நடிக்கவும் முடியாட்டா ஒரு டூப்பை போட்டு எந்த நடிகரை நீயும் நானும் ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுறோமோ அவர் மாதிரியே உருவமுள்ள, அவர் மாதிரியே தோற்றமுள்ள, அவர் மாதிரியே ஆடை அணிந்து கொண்டு, அவர் மாதிரியே உடல் மொழி இருக்கக்கூடிய ஒரு நபரை அனுப்பி அவர் தான் பாவம் மேலேருந்து கீழே குதிக்கிறது, முழங்கியை உடைச்சிக்கிறது, முழங்கால் உடைக்கிறது எல்லாம் அந்த டூப், அந்த ஸ்டண்ட்மேன் தான் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம யாரை கொண்டாடுவோம், யாருக்கு ஃபேன் கிளப் நம்ம வைப்போம் அப்படின்னா, உண்மையான போலியை நிஜம் என்று நம்பிக்கொண்டு உண்மையான நிஜத்தை போலி என்று தள்ளிவிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த நபர்களுக்கு என்ன பேர் அப்படின்னா, 3 மணி நேரம் நீயும் நானும் கொடுத்த பணத்திற்காக அரை இருட்டில் உன்னை வேறொரு உலகத்திற்கு அழைத்து சென்று மீண்டும் கொண்டு வந்து அப்படியே விட்டுட்டு போறாங்க இல்லையா? அவங்களுக்கு என்டர்டெய்னர்ஸ் அப்படின்னு பேரு, மகிழ்விப்போர்னு பேரு, ஹீரோக்கள்னு பேர் கிடையாது. இனிமே தயவு செஞ்சு அவங்கள ஹீரோக்கள்னு கூப்பிட்டு பழகாது. அவங்க பேரை சொன்னால் எப்படி நான் ஒரு ஆசிரியர், I'm teacher மாதிரி, ஒரு பிஸ்னஸ் மாதிரி, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மாதிரி, ஒரு டாக்டர் மாதிரி, ஒரு நர்ஸ் மாதிரி, ஒரு அட்வொகேட் மாதிரி, இது ஒரு தொழில். அதில் நேர்மையும் நியாயமும் இருந்து அவர்கள் செய்தார்கள் என்றால் வணக்கம். அதற்கு மேலே அவங்க கிட்ட நம்ம எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அவங்க சொல்ற வாசகங்கள் எல்லாம் அவங்க சொல்றது இல்லை, யாரோ எழுதி கொடுத்தது. ஆனால் எந்த ஒத்திகையும் பார்க்காம, எந்த கேமராவும் ரோலிங் இல்லாமல், ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி எந்த டைரக்டரும் இல்லாமல், உள் உணர்வு உந்த, தனது அறம் சார்ந்த மனம் உந்த அடுத்தவனுக்கு உதவி செய்யக்கூடிய பட்டியல் நான் ஒன்று இப்போ கொடுக்குறேன். நீ அப்படியே சாலையில் வருவ, உங்கள் கல்லூரியினுடைய பேருந்து வந்து உங்களை கூப்பிட்டுட்டு வந்தாலும் சரி, இல்லை நீ சைக்கிளில் வந்தாலும் சரி, அப்பா கொண்டு வந்து விட்டாலும் சரி, சாலை விதிகளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ஆப்போசிட் டைரெக்ஷனில் ராங் சைடில் காதில் ஒரு மொபைலை வச்சுட்டு இப்படியே அப்பா ஓட்டிகிட்டு வந்தார் அப்படின்னா, அப்பா இப்படி ஓட்டக்கூடாதுப்பா, தப்புப்பா, அது வண்டியை ஓரமாக நிறுத்துங்க, ஒரு வினாடி நான் காத்துட்ருக்கேன், பரவாயில்ல பேசி முடிச்சுட்டு நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த காலை கட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லாமல் அப்பா பின்னால் உட்காந்துட்டு இருக்கிற குழந்தைங்க தான் நீங்கள்லாம். ஆனால் இனிமேல் சொல்லணும், அப்பாவானாலும் தப்பு தானே. ஆனால் அப்பா செய்கிற தப்பை கடிந்து தப்பாக நம்ம சொல்லக்கூடாது, சரியான வார்த்தைகளை வச்சு அழகாக சொல்லணும். அந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேரையும் தாண்டி யார் இங்கே நோயாளியாக இருக்காரு, அவருக்கு என்ன உயிருக்கு எப்படி பாடுபட்டுட்டு இருக்காரு, அந்த குடும்பத்தோட எந்த சம்மந்தமும் இல்லாமல் அந்த தெருக்களில் பாஞ்சு பாஞ்சு நகராத மனித இதயங்களை தாண்டி ஒரு நபர் ஆம்புலன்ஸை ஓட்டிட்டு போவார் இல்லை, அந்த ambulance driver is a hero, பெரிய ஹீரோ அவர். அது புரியணும் உனக்கு. உங்கள் கல்லூரிக்கு, உங்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ளேயும் கல்லூரிக்குள்ளேயும் வரும்போது அவ்வளோ சுத்தமாக இருக்குது. உதிர்ந்த இலை கூட, மரம் கூட உதிரவில்லைன்னு நினைக்கிறேன், இலை உதிர்க்காம பார்த்து பார்த்து சுத்தம் பண்ணி, நீங்கள் சாப்பிட்டுட்டு போட்ட சாக்லேட் பேப்பர்லேருந்து ஆரம்பித்து மத்தியானம் சாப்பிட்டு போடக்கூடிய கருவேப்பிலை, மிளகா, இது என்னெல்லாம் பண்ணி அம்மா சமைச்சு கொடுத்தாங்களோ அதிலிருந்து ஆரம்பித்து கழட்டி தலையிலிருந்து டெஸ்க்குள்ளே வீசின பூச்சரம் உட்பட அத்தனையும் சுத்தம் பண்ணி கல்லூரியும் பள்ளிக்கூடமும் எப்பவுமே சுத்தமாக வச்சிருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் அன்றாட ஹீரோக்கள். ஞாபகம் வை.
ரொம்ப பெரிய விஷயம். அப்போ இந்த லிஸ்ட்டுக்குள்ள யாருக்கெல்லாம் கை தட்டுறோம்? மருத்துவர்கள் இருக்காங்க, செவிலியர்கள் இருக்காங்க, ஃபயர் சர்வீஸ் பீப்புள் இருக்காங்க, காவல்துறை இருக்காங்க. நீயும் நான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எல்லையை காப்பாத்திட்டு இருக்கக்கூடிய இராணுவம் உட்கார்ந்து இருக்கிறது. இவங்க எல்லாம் ஹீரோஸ், ரைட்? அப்போ அதுக்கு அடவை பெரியது கண்கண்ட தெய்வங்களாக இருக்கக்கூடிய அம்மாவும் அப்பாவும் அன்றாட ஹீரோக்கள், ஆசிரியர்கள் அன்றாட ஹீரோக்கள். இதெல்லாம் விட்டுட்டு யார் யாரையோ ஹீரோன்னு சொல்லிட்டு இருக்கேல்ல.